அனைவருக்கும் வணக்கம். dhaadidudes YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக மிக்க மகிழ்ச்சி. கடந்த சில ஒரு வீடியோஸாவே நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அகாடமிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்றைய ஒரு பதிவு அதே தான். இன்றைய ஒரு பதிவு என்னன்னா, Toxic academia. Toxic academia அதை பற்றி நான் பேசணும்னு நினைச்சு நான் பேசிட்டு இருக்கேன். என்ன இது டாக்ஸிக் அகாடமியான்றதை நம்ம இந்த ஒரு வீடியோல தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம். சாதாரணமாக நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கல்லூரிகளில் வந்து ஆசிரியர் வேலைக்கு போகணும் அப்படின்னா அந்த ஆசிரியருக்கு ஒரு திறமை எல்லாம் வேணும். பாடம் எடுக்கக்கூடிய திறமை எல்லாத்தையும் வந்து அவங்க கண்காணிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்கள வந்து இன்டர்வியூல செலக்ட் பண்ணிட்டு அவங்கள உள்ள எடுத்துக்குவாங்க. அதே போலவே இப்பவும் காலகட்டத்தில் ஒரு 4-5 வருஷமாவும் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் நிறைய பேர் ஆசிரியரா தேர்ந்தெடுத்து போய் பணியாற்றுறாங்க. ஆனா அங்க Toxic Work Culture எப்படி இருக்குன்றதை பத்தி இந்த ஒரு வீடியோல நான் பேச ஆசைப்படுறேன். Toxic Work Culture எப்படின்னா, சில கல்லூரிகள்ல இணையத்துல போட்டிருக்கிற வெப்சைட்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பேரே வேற, ஆனா உள்ள பணியாற்றம் செய்யக்கூடிய ஆசிரியர்கள் பேரே வேறையா இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கல்லூரிகள்ல போற ஆசிரியர்கள் வந்து கல்வி அறிவை வந்து அவங்க வந்து மற்றவங்களுக்கும் அதை பகிர்ந்துக்கணும், அதாவது கல்லூரி மாணவர்களுக்கு பகிர்ந்துக்கணும்ன்ற எண்ணத்தோட தான் போறாங்க. ஆனா அவங்களுக்கு ஏகப்பட்ட ஒரு கிளரிக்கல் ஒர்க்கா கொடுக்குறாங்க, ஃபைல் ஒர்க்கு அந்த ஒர்க்குன்னு சொல்லி. இதுக்கு முன்னாடி அதாவது ஒரு ஆசிரியர் வந்து பணி பாதியில விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஒர்க்கை தூக்கி உங்க கையில தலையில மூட்டையை தூக்கி போட்டுருவாங்க, அதை நீ கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலவே சில ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வயதுல ரொம்ப குறைவு தான், அனுபவம்ன்றது ஒரு மண்ணும் கிடையாது. ஆனாலும் அவங்கள தூக்கி போய் ஒரு பெரிய பொசிஷன்ல உட்கார வச்சிருவாங்க, ஹெச்ஓடின்னு சொல்லி போட்டு விட்டுருவாங்க சில ஆசிரியர்களை. அனுபவம் இல்லாத ஆசிரியர்களை வச்சு அந்த ஆசிரியர்கள் வந்து பண்ணக்கூடிய டார்ச்சர் அதுக்கு மேலேயா இருக்கும். பசங்களை வச்சுட்டு எந்த பையன் எந்த ஒரு ஆசிரியர் என்ன பண்றா பாருன்றது ஸ்பையை வச்சு பண்ற மாதிரி கிளாஸ்க்குள்ள ஒரு ஸ்பையா ஒரு student டை செலக்ட் பண்ணி அவங்கள வந்து எப்படி பாடம் நடத்துறாங்க கவனின்னு சொல்றது. ஏற்கனவே அந்த புதுசா வந்திருக்கிற ஆசிரியருக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கும். பணியை வந்து புதுசா செய்யணும், ஃபைல் ஒர்க் புதுசா செய்யணும், பாடத்தை வந்து எடுக்கணும், அதே போல வந்து கிளரிக்கல் ஒர்க் இருக்கும், மேனேஜ்மெண்ட்ல இருந்து கண்காணிப்பு பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கு மீறியும் ஹெச்ஓடி ஒரு கண்காணிப்பு பசங்களை வச்சுட்டு பண்றது, வேவை பாக்குறதுன்ற பேர்ல. இது எப்படின்னா கிட்டத்தட்ட நான் 1984ன்ற ஒரு புத்தகம் வந்திருக்கு, ஜார்ஜ் ஆர்வெல்து. அதுல வந்து என்னன்னா பிக் பிரதர் is வாட்சிங்ன்ற மாதிரி ஒரு இது வரும், விஷயம் வரும். என்ன அப்படின்னா, அதை வந்து ஒரு பையன் வந்து ஒரு சர்வேலன்ஸ் மாதிரி 24 மணி நேரம் கண்காணிச்சுட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தான் அது. நிம்மதியா ஒருத்தனால அவங்க அவனுடைய வாழ்க்கை நடத்த முடியாது தான் அந்த ஒரு புத்தகத்தோடைய ஒரு சாரம். அதே மாதிரிதான் இப்ப நம்மளுடைய உலகமும் போயிட்டு இருக்குன்றதுல ரெண்டாவது கருத்து கிடையாது. ஏன்னா எங்க பார்த்தாலும் நீங்க சிசிடிவி கேமராவெல்லாம் பாக்குறீங்க. அதனால உங்களுக்கு வந்து ஒரு சுதந்திரமா இருக்கணும்ன்ற ஒரு மனநிலை இல்லாத மாதிரியான ஒரு நிலைமையில தான் நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை எல்லாத்தையும் மீறி போன்ல போய் பாத்தீங்கன்னா போன்லயே அதே மாதிரி தான், பிரைவசின்ற ஒரு விஷயமே கிடையாது போன்லன்ற விஷயம். அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு வந்து பணியாற்றணும்னு சொல்லி பணி பண்ற இடத்துல, பணிபுரிகிற இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வேவு பாக்குறது, அதாவது ஸ்பையை வச்சு கண்காணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. ரொம்ப அருவருக்கத்தக்கக்கூடிய விஷயங்களும் சிலதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதை அப்பாற்பட்டு நம்ம யோசிச்சு பாக்குறப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, பசங்க நல்லா படிக்கிறாங்களா, அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் நல்லா இருக்கா என்னன்னு பார்த்தா பசங்களுக்கு அதுக்கு மேல செய்யறாங்க பசங்க.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹேண்ட் ரிட்டன் notes கொடுக்கணும்னு சொல்லி மேனேஜ்மெண்ட் கல்லூரி நிர்வாகம் சொல்லுது. ஆசிரியர்கள் உட்காந்துட்டு notes எழுதிட்டு உட்காந்துருக்காங்க. 5 யூனிட்டுக்கும் notes எழுதிட்டு அந்த notes எழுதிட்டு அந்த பசங்களுக்கு வந்து கொடுக்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா பையன் படிக்க மாட்டேங்கிறான். ஏன்னா எப்படி இருந்தாலும் 5 வருஷம் 5 யூனிட் notes 4 வருஷத்துக்கு கொடுத்துருவாங்க. ஆசிரியர்கள் எழுதிட்டு படிக்கிறதுக்கு என்ன இருக்குது? பரீட்சைக்கு முந்தின நாளோ இல்லை ரெண்டாவது நாள் முன்னாடியே வந்து வாட்ஸ்அப் மூலமா ஃபார்வர்ட் பண்ணிட்டு PDF படிச்சுட்டு அதை அந்த கல்லூரியில நடத்தக்கூடிய டெஸ்ட்டோ இன்டர்னல்ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாமாக முடிஞ்ச பிறகு செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு அந்த டாக்குமெண்ட்டை டெலிட் பண்ணி போயிட்டே இருப்பான் பையன். நாளைக்கு பிளேஸ்மெண்ட்ல வந்து ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னாலும் ப ப தான், ஒரு பதிலும் தெரியாது பையனுக்கு. ஏன்னா அவன் இதுக்கு முன்னாடி படிச்சக்கூடிய எந்த விஷயமும் கூட அவன் மண்டையில ஏறி இருக்காது. அப்படி இருக்கிற போது பழைய மெட்டீரியல் எடுத்து அவன் தேடி படிக்கிறானான்னு பார்த்தா பழைய மெட்டீரியலும் அவன் மொபைல்ல இருக்காது. எல்லாத்தையும் வாட்ஸ்அப்ல அவன் ஃபார்வர்ட் பண்ணியிருப்பான், டாக்குமெண்ட்டை வச்சிருப்பான், அதை அப்படியே டெலிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான் டிஜிட்டலா. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து அதாவது ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த ஜெராக்ஸ் மெட்டீரியல்லாம் இருக்கும். டெக்ஸ்ட் புக் வந்து வாங்கக்கூடியதுக்கு காசு இருக்காதுன்றதுனால லைப்ரரியில ரெஃபரன்ஸ் எடுத்து அந்த லைப்ரரியில 15 நாள் 15 நாளா போய் ரெனியூ பண்றதுக்கு பதிலாக ஜெராக்ஸ் எடுக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்ம கவனிச்சிருப்போம். இப்போ இன்னொரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன எலிஜிபிலிட்டி மூலமா ஆசிரியர்கள் வந்து ஹையர் பண்றாங்களோ அந்த எலிஜிபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரியான வேலைக்கு அவங்கள அசைன் பண்றது கிடையாது. அதாவது வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்காங்கன்னா அவங்கள தூக்கிட்டு போய் ஐடில போட்டு ஹெச்ஓடியா பண்றது, இந்த மாதிரி கல்லூரிகள் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பெரிய கூத்தாவே இருக்குன்னு சொல்லலாம். அதை வந்து யார் பாக்குறாங்களோ இல்லையோ, பாக்குறவங்க யாருமே இல்லை. ஏன்னா ஒரு பிரான்ச்ல வந்து அவங்க வந்து ஸ்பெஷலைசேஷன் வச்சிருப்பாங்க, இன்னொரு பிரான்ச்ல போய் அது எப்படி ஹெச்ஓடியா உட்காராங்க அப்படின்றதும் புரியல. இந்த மாதிரி விஷயங்களும் கல்லூரிகள்ல நடந்துட்டு இருக்கு. அதுக்கு அப்பாற்பட்ட விஷயம் என்னன்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி notes எழுதிட்டு உட்காரணும். ஆசிரியர்கள் எல்லாருமே நோட்ஸை வந்து அந்த 5 யூனிட் வந்து போய் சப்மிஷன் பண்ணணும். அதை வந்து வேல்யூஷன் பண்றதுக்கு ஒரு ஆள் இருப்பாரு. அவர் வந்துட்டு இந்த notes எழுதியிருக்கிறியா இல்லையான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு டைரி ஒன்று வச்சிருப்பாரு. அப்படியே ஆக்யூரேட்டா நோட் பண்ணி வச்சுக்கிறாராமா. அவரு எவ்வளவு எழுதியிருக்கே எவ்வளவு இல்லை அப்படின்றது வந்து கண்காணிக்கிறாராமா. அது பேர்ல கண்காணிக்கிறன்ற பேர்ல இன்னொரு டார்ச்சர் தான். அதுக்கு ஒரு டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணி இதுக்குள்ள நீ 5 யூனிட் முடிச்சு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா வழக்கம் போல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் மேனேஜ்மெண்ட்ல, இல்லைன்னா காலேஜ்ல யாரு ஹையர் பொசிஷன்ல இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு டீனுக்கோ இல்ல பிரின்சிபாலுக்கோ நாங்க சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி. அதுக்காகவே வந்து உட்காந்து மாங்கு மாங்குன்னு ராத்திரி எல்லாம் உட்காந்துட்டு எழுத வேண்டியதா இருக்குது. யாருக்கு? ஆசிரியருக்கு. பையன் ராத்திரி பூரா உட்காந்துட்டு போன்ல உட்காந்துட்டு என்ன பண்றான்னு உங்களுக்கே தெரியும், கடலை போட்டுட்டு உட்காந்துருப்பான். அதாவது எல்லா பையனும் நம்ம சொல்றது இல்ல, சில பசங்க சொல்றோம். அதே மாதிரி படிக்காத பசங்களுக்கு பேரண்ட்ஸை கூட்டு வர்றது, அவங்களுக்கு வந்து ஆறுதலை சொல்லணும், படிக்க வைக்கணும்ன்றதை பத்தி பேரண்ட்ஸுக்கு வந்து சொல்லணும், எப்படியாவது படிக்க வைங்க பையனை அப்படின்னு சொல்லி. பையன் வழக்கம் போல எப்படி கேட்பான் பேச்ச? பசங்க வந்து பெத்தவங்க பேச்ச கேட்டிருந்தா இந்நேரம் எங்கேயோ போயிருப்பாங்களே. வழக்கம் போல அதே தான் பிரச்சனை. அதுக்கப்புறம் இதெல்லாம் மீறி அவன் பையனை படிக்க வைக்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு பெத்தவங்க காசை கொடுத்தாங்கன்னா அந்த காசை வச்சுட்டு செகண்ட் ஷோக்கோ இல்லை ஈவினிங்ல என்ன படம் வருதோ அதை பார்க்க போறது, இல்லைன்னா போயிட்டு டீ கடையில் போய் பண்ண சாப்பிட்றது, வண்டியில வந்து பெட்ரோலை போட்டுட்டு வீலிங் பண்றது, இந்த மாதிரியான எக்கச்சக்க ஒரு விஷயங்களை வந்து செய்யறான் பையன்.
இது எல்லாத்தையும் கண்காணிக்கிறதுக்கு மறுபடியும் ஆசிரியர் தான் போகணும். ஏதாவது ஒரு பிரச்சனை வெளியில நடந்துச்சுன்னா அந்த டியூட்டரை யாரை கூப்பிடு, ஒரு டியூட்டர்னு போட்டு வச்சிருப்பாங்க, இந்த பையனுக்கு இத்தனை பேர் பசங்களுக்கு ஒரு கிளாஸ்ல இவரு தான் அதுக்கு எல்லாமே இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லி அந்த இன்சார்ஜா நொட்டு நொட்டு நொட்டிட்டே இருப்பாங்க. என்ன ஏன் வரல, எதுக்கு வந்து இதா இருக்கு, என்ன இருக்கு, ஃபோன் பண்ணுங்க, கேளுங்க என்ன ஆச்சுன்னு. ஃபோன் பண்ணி கேட்டா பேரண்ட்ஸ் அது பாரு நம்மளுக்கு தெரியாது, ஏன் என்னாச்சு எதுவும் தெரியல, அவனு காலேஜுக்கு போனதான் காலையில பார்த்தோம் அப்படின்னா அவன் அங்க இருக்க மாட்டான், காலேஜுக்கு வந்திருக்க மாட்டான், வீட்லயே நான் கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டு எங்கேயோ ஊர் சுத்த போயிருப்பான். இந்த மாதிரி எக்கச்சக்க பிரச்சனைகள், எக்கச்சக்க கம்ப்ளைண்ட்ஸ்கள் வந்துட்டே தான் இருக்கும். அந்த ப்ரெஷரும் தான் ஆசிரியர் மேலதான் வந்து விழுது. சரி, இதெல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க அகாடமிக்கும் பார்க்கணும், அதாவது வந்து கிளாஸஸும் எடுக்கணும், notes உம் எழுதணும், கிளரிக்கல் ஒர்க்கும் பண்ணணும். நேரம் எங்க கிடைக்குது? இந்த மாதிரி பஞ்சாயத்து வேலையிலையும் போய் நிக்கணும். இப்போ நேரமே இல்லைன்றப்போ மாசத்து கடைசியில வந்து எத்தனை பேப்பர் போட்ட, எத்தனை பப்ளிகேஷன்ல பிரிண்ட் பண்ணி இது பண்ணிருக்க, எத்தனை ஜேர்னல்ஸ்ல வந்து பப்ளிகேஷன் பண்ணிருக்க, எத்தனை செமினார் அட்டென்ட் பண்ணிருக்க, போடு, அது ஒரு அப்ரைசலுக்காக யூஸ் ஆகும், பண்ணு, அதை எவ்வளோ எவ்வளோ பண்ணிருக்க கொடு, சர்டிஃபிகேட்டை கொடு அப்படின்றது. சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா அவ்வளோதான், உனக்கு பாயிண்ட்ஸ் கம்மி, இந்த மாதம் பாயிண்ட்ஸ் கம்மி, உனக்கு வழக்கம் போல பாயிண்ட்ஸ் கம்மியாச்சுன்னா உனக்கே தெரியும், சம்பளத்தில் பிடிச்சிக்குவோம், ஒரு 2-3 வாட்டி வார்னிங் கொடுப்போம், அப்படி இல்லைன்னா சம்பளத்தில் பிடிச்சிக்குவோம் அப்படின்றது. அப்படி ஒரு சக்கையான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க ஆசிரியர்கள். இதுல வந்து ரெண்டாவது மாற்று கருத்தே கிடையாது. ஒரு ஒரு ஏதோ ஒரு முயற்சி எடுத்து பசங்களை வந்து மனதை வந்து அவங்கள வந்து அப்படியே இம்பேக்ட் பண்ணி படிப்புல வந்து அவங்கள வந்து நல்லபடியா கொண்டு வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு குடிமகனா நம்ம நாட்டுக்கு தேவையாகக்கூடிய அளவுக்கான முயற்சிகளை ஆசிரியர்கள் எடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துல வந்தவங்களுக்கு கூட கடைசியில என்ன ஆயிடுதுன்னா, யாருக்கோ ஒருத்தருக்காக ஏதோ ஒரு இக்கட்டில் மாட்டிக்கிட்டு அல்லது கடன் கிடனை பண்ணிட்டு இஎம்ஐ கோசமே வேலை செய்யற மாதிரியான அளவுக்கு அவங்க வாழ்க்கை அப்படியே பறி போயிடுதுன்னு சொல்லலாம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் அதே தான், அங்கங்கே வந்து சம்பளம் வந்து நேரத்துக்கு கரெக்டாக வந்து போட மாட்டாங்க. இல்லைன்னா சில கல்லூரிகள்ல என்ன பண்றாங்கன்னா நேரத்துக்கு சம்பளத்தை போட்டாலும் கூட இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த இது இந்த இது அட்மிஷன் நீ பண்ணல, அட்மிஷன் இவ்வளோ பண்ணணும், மினிமம் பண்ணாத இருந்தா இவ்வளோ சம்பளத்தை பிடிச்சிக்கிறோம் அப்படின்ற ஒரு பிரச்சனை. இது எல்லாத்தையும் மீறி வெளியே போகலாம், இன்னொரு college அப்ளை பண்ணலாம்னா சர்டிஃபிகேட்டை பிடிச்சி வச்சுக்குவாங்க. நீ சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டு போகணும்னா இவ்வளோ காசு கொடுத்துட்டு தான் போகணும், அப்படி கொடுத்தாதான் உனக்கு சர்டிஃபிகேட் திருப்பி கொடுப்போம் அப்படின்றது. இன்டர்வியூ கூட அட்டன் பண்ணிட்டு வந்தா கூட அங்கே செலக்ட் ஆயிருந்தா கூட எங்க சர்டிஃபிகேட் கொடுக்காதனால எத்தனையோ பேர் ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சது கூட அதை வந்து போய் அவங்களால அதை அட்டைன் பண்ண முடியல, அதாவது அந்த வேலைக்கு சேர முடியல. இந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் நிறைய ஆசிரியர்கள் மாட்டிக்கொண்டு தவிச்சு கொண்டு இருக்காங்க. இதை வந்து கண்காணிக்கிறதுக்கோ இதை பத்தி பேசுறதுக்கோ குரல் இல்லாம அவங்க அப்படியே முடங்கி கிடக்குறாங்கன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு Toxic Culture, ஒர்க் கல்ச்சர்ல இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதை வந்து பேசணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவை நான் பண்ணிட்டு இருக்கேன். academia ல பொதுவாக வந்து எப்படி Toxic Culture இருக்குன்றதுக்கு வந்து நான் இங்க நிறைய கருத்துக்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்துகிட்டேன். இதை வந்து மாற்றத்தை கொண்டு வரணும் இதில் அப்படின்னா எந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரணும், இதை வந்து ஒரு ஓப்பன் டிஸ்கஷனை வச்சு அதில் மாற்றத்தை எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்றத பத்தி உங்களுக்கு ஏதாவது ஒரு நாலேஜ் இருந்துச்சு அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பதிவில் இன்னொரு விஷயத்த நான் பேசுறேன். அது வரைக்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அடுத்த பதிவுகளுக்காக வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு சந்திப்புல இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றியுடன் உங்கள் சந்தேஷ்.